இந்த மதுபான கடையை எடுக்கணும் அப்படின்றதான் வந்து நாங்கள் போன மாதம் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அந்த கடையை அவங்க எடுக்காம அந்த கடையை அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் அடுத்து வந்து அதிக கிராமங்கள் கொண்ட pereri, புதூர், சோழக்குறிச்சி, சூரியக்கடை, தேக்கல்பட்டி, வெளாம்பள்ளி, ஜல்லூத்து, பாறைவளவு, முள்ளிக்காடு, குண்டம்பட்டி 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமத்துக்கு அந்த கடையை மாத்துறாங்க. அந்த கடை மாத்துற இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூலுக்கு 200 மீட்டருக்குள்ள தான் இருக்கு. அந்த இடத்துல தான் வைக்கிறதுக்கான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. பேரேரியில வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கடையை வந்து எடுக்கணும், அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட கல்லூரி பள்ளி மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரிக்கு வந்து காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த 2 கிலோமீட்டர் வனப்பகுதியை கடந்து வந்து தான் பஸ்ஸுக்கு வரணும். அதே போல் வந்து 200க்கும் மேற்பட்ட தினக்கூலி பெண்கள், தாய்மார்கள் வந்துட்டு அவங்க வந்து தினக்கூலிகளாக வந்து விவசாய கூலி செய்கிறது கீரைப்பட்டி அரூர் பகுதிக்கு வராங்க. அவங்களும் அந்த 2 கிலோமீட்டர் கடந்து வந்து தான் அவங்க வந்து அந்த வேலை செஞ்சுட்டு வரணும். காலையில் 8 மணிக்கு வந்தாங்கன்னா 7 மணிக்கு வராங்க அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கு தான் அந்த வனப்பகுதியிலேருந்து நடந்து வரணும். அப்படி வரும்போது அந்த வனப்பகுதியை ஒட்டி இப்போ அந்த மதுக்கடை அமைய உள்ள இடம் அப்படி அமைஞ்சது அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மது பிரியர்களால் வந்துட்டு ஒரு உயிருக்கு வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழல் வந்து நிலவுகிறது. எனவே வந்து இந்த கடையை வந்து அகற்றணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்துட்டு மதுக்கடையை வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக மாவட்ட ஆட்சியரிடம் வந்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, முழுக்க இந்த மதுக்கடை எப்போ வந்ததோ அப்புறம் அந்த வனப்பகுதி முழுவதுமாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டஸ்ட்டு நிறைய வந்து வனமே பாதிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், தலசீமியா வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி வந்து சித்தேரிமலை பகுதி. ஆல்ரெடி பொருளாதாரத்தில் பின்தங்கி சத்து குறைபாடால் தான் அந்த நோய் வருதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த மதுக்கடைகளை கொண்டு வந்ததுனால ஆண்கள் அனைவரும் அந்த பெண்களை துன்புறுத்தி அந்த பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டு மது குடிக்கிறாங்க. இப்படி ஒரு சூழல் நிலவுகின்ற பொழுது வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுது. இதுக்கு வந்து அரசு தகுந்த நடவடிக்கை எடுத்து அந்த பஞ்சாயத்திலேயே அந்த மதுக்கடை இல்லாத அதை வந்து வேறு பகுதிக்கு மாற்றணும் அப்படின்றதான் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வந்து வச்சிருக்கோம். நன்றி. என் பேர் அண்ணாமலைங்க.
சரி, ஒரு ஜெராக்ஸ்.